கோயிலில் சாமி கும்பிட்ட வீடியோட பார்ட் டூ தான் இது. ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பிள்ளைக்கு தொட்டி வெட்டி கட்டின கரும்பை கொடுத்தாங்க, தின்னுக்கிட்டு இருந்தோம். ஊர் புரளி கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு பசிக்குதேன்னு மாவிளக்கு, தேங்காய், அர்ச்சனை பார்த்த தேங்காய், வாழைப்பழம்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் நான் அடித்து நவுத்திக்கிட்டு இருந்தேன். அந்தளவுக்கு பசி, ஏன்னா காலையில் சாப்பிடாம போயாச்சு வெள்ளனமாக போகணுங்கிறக்காண்டி. மறுபடியும் ஒரு வழியாக எல்லாமே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கிடாயெல்லாம் ரசம் வச்சதுக்கப்புறம் சாமிக்கு படைச்சு சாமி மறுபடியும் கும்பிடுவாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் லைனில் உட்காந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. மட்டன் ரசம் தான் வைப்பாங்க, இங்கே குழம்பு மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சாதம் வச்சு மட்டன் தே ஒரு கையளவு மட்டன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் ரசம் ஊற்ற ஆரம்பிச்சிருவா. ரசம் ஊற்றும் போதே அப்படியே சுட சுட சூடாக இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். முன்னாடிலாம் பனை ஓலையில் செஞ்சு கொடுப்பாங்க, இப்போ வந்து இந்த பாக்கு மட்டையில் தான் கொடுக்குறா. ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மட்டன் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டேன் விரும்பி, ஆனால் இந்த ரசம் ரொம்ப பிடிக்கும். கோயிலுக்கு சாமி கும்பிட்றது ஒரு காரணம்னு இந்த ரசம் குடிக்கிறதுக்கு ரெண்டாவது காரணம். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த ரசம். அப்புறம் சாப்பிட்டுட்டு தூக்குவாளிலெல்லாம் கட்டிட்டு இது மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வரும்போது நடந்து தான் வரணும். சா காலையில் போகையில் யாரும் இல்லை. நான் வரும்போது துணைக்கு நிறையா பேர் இருந்தால் பயப்படாமல் நடந்து வர்றதுக்கு தோதாக இருந்துச்சு.